Praise the Lord. மீட்பு ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று தீமோத்தேயு புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கையை பண்ணினுமாயிருக்கிறாய். நல்ல போராட்டத்தை போராடு. இயேசுவின் நாமத்தினால இந்த அருமை நல்ல ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகட்டும். நமக்கு நிறைய போராட்டம் போராடுறோம், ஆனால் விசுவாசத்தின் நல்ல போராட்டம், விசுவாசத்தின் அந்த நல்ல போராட்டம் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். பவுலுக்கு ஏக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் கூட இருக்கிறவங்கெல்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது ஒரு ஏக்கம். அதனால தான் இந்த நாளில் கூட ஒரு பெரியவர்கள் அவங்களோட கூட இருக்கிறவர்கள் இப்படி இருக்கணுன்ற ஒரு விஷயத்தை சொல்லி வச்சுட்டு போகிறாங்க. பயங்கரமான ஏக்கம் அவருக்குள்ள. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். அதுக்கு முந்தின வசனத்தை பார்க்கும்போது, நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. எவ்வளோ விஷயங்களை சொல்கிறார் பாருங்களேன். ஒரு மனுஷனுக்குள்ள தேவ மனுஷன் என்று சொன்னால் அவங்களுக்குள்ள என்னென்னலாம் இருக்கணுன்றதை இந்த இடத்துல கர்த்தர் சொல்லி கொடுக்குறார் நமக்கு. இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆண்டவருடைய அன்புக்கரம் நம்மளோடு கூட இருந்து பெரிய காரியம் செய்ய முடியாத நான் உங்களுக்கு சொல்கிறேன். விசுவாசத்தை நல்ல போராட்டத்தை போராடுங்க, நித்திய ஜீவனை ஆட்டோமேட்டிக்காக பற்றி கொள்வீங்க. அதுக்காக தான் நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. நல்ல போராட்டத்தை போராடாமல் நித்திய ஜீவன் கிடைக்கவே கிடைக்காது. ஆண்டவர் விரும்புகிற போராட்டமாக நான் இருக்கணும். மனுஷனுக்கு பின்னாடி ஓடுகிற ஒரு வா வாழ்க்கையை நம்ம வச்சுக்க கூடாது. சின்ன மீனோ பெரிய மீனோ, தண்ணி வந்துச்சுன்னு சொன்னால் தண்ணியை எதிர்த்து போராடிட்டு இருக்கும் பாருங்க, அதுக்குள்ளே தான் அந்த குணம் இருக்கிறது. சின்ன பிரச்சனையும் பெரிய பிரச்சனையும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விசுவாசத்தை நல்ல போராட்டத்தை போராடு. அவங்களால தான் ஜெயிக்க முடியும், நித்திய ஜீவனை பற்றி கொள்ள முடியும். ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுத்தக்கதை அவங்களோட சொல்லிக்கிறேன். அதுக்காக தான் நீ அழைக்கப்பட்டேன்னு சொல்கிறாரு. அநேக சாட்சிகள் முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினமாக இருக்கிறாய் என்று சொல்லிக்கிறார். சிலர் சாட்சி சொல்கிறவங்களா இருப்பாங்க, சாட்சியாக வாழ மாட்டாங்க. வாழ்கிறவங்க தான் கர்த்தருக்கு வேணும். ஏசப்பாக்காக நான் சாவரேன்னு சொல்கிறவங்க அவசியமே கிடையாது. ஏசப்பாக்காக வாழணும், அதுதான் நமக்கு அவசியம் வேணும். உடனே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உடனே நம்ம மறிச்சு போயிட்டா உடனே நம்ம அவருக்காக வாழ்ந்தவங்கள ஆகிடுமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏசப்பாக்காக சாவறது ரொம்ப ஈஸி, வாழறது ரொம்ப கஷ்டம். ஏசப்பாக்காக வாழ்வோம், ஏசப்பாக்காக ஓடுவோம். விசுவாச நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதுக்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகள் முன்பாக நல்ல அறிக்கை பண்ணணுமா இருக்கிறாய். எத்தனையோ பேர் இடத்துல நான் பார்த்துருக்கிறேன், சாட்சி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
எனக்கு ஒரு ஒருவங்க தெரியும். அவங்க ரொம்ப முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக ஊழியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அவங்க மகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க குடும்பத்தில் சம் பிரச்சனைகள் வந்தது. கசப்பான மனநிலையில் இருக்கிறாங்க. நான் ஏசப்பாக்காக ஓடிட்டுருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பேர் ஏசப்பாக்காக வந்தாலும் சகேயுடைய முகம் மட்டும்தான் ஏசப்பாக்கு தெரிஞ்சிச்சு. சகோதரனே சகோதரியை நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு சகோதரி தெரியும். நான் சொன்னேன், நீங்கள் ஊழியம் செய்யலாம், ஆனால் பரலோகம் போவோன்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளே வச்சுக்க வேண்டாம், நரகம் தான் போவீங்க. யாரையா இருந்தாலும் நம்ம மன்னிக்கலை அப்படின்னா பரலோகம் போக முடியாது. ஏசப்பாவுடைய சுபாவம் நமக்குள்ளே இல்லைன்னா பரலோகம் போகவே முடியாது. முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். ஓகே பாஸ்டர்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகள் முன்பாக நல்ல அறிக்கை பரிணமாக இருக்கிறாய். இன்னைக்கு சாட்சி சொல்கிறத நிப்பாட்டிட்டு சாட்சியாக வாழுங்க. பரிசுத்தாவிகள் வரும்போது நீங்கள் பெல்நடந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி எனக்கு சாட்சிகளாய் சாட்சிகளை சொல்லுவீர்கள் என்று சொல்லலை, சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஆண்டவருடைய நாமத்துக்காக சொல்ல விரும்புகிறேன். இந்த நாள்லேருந்து உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருக்கட்டும். ஏசப்பா பிள்ளை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பைபிள் உங்கள் கையில் இருக்கிறது முக்கியம்தான். அதை காட்டிலும் அந்த வார்த்தை இருதயத்தில் நீங்கள் தான் எழுதணும். ஏசப்படி அன்புக்கரம் உங்களை தொட்டு பலப்படுத்தும். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்புக்காய் ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டு நன்மை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.